Hello guys, Bigg Boss day ஃபோர்டீன்த்தோட எபிசோடோட ப்ரோமோ த்ரீ அண்ட் ஃபோர் தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோ த்ரீல பார்த்தீங்களா, துஷர் கிட்ட வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதி கேட்குறாரு, கேப்டனாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் அதை வந்து மொத்தமாக இழக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க. கேப்டனாக உங்கள் மேலே ஆயிரத்தெட்டு வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, மைக்கை போடலை, இதை பண்ணல, அதை பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் எதையுமே சரி பண்ணல. சரி, அட்லீஸ்ட் மற்றவங்களையாவது சரி பண்ண இது பண்ணீங்களா? அதையும் பண்ணல. மற்றவங்களுக்கு ப்ராப்ளம் சொன்னால் அதை அட்ரஸ் கூட பண்ணலை. அடுத்தது எஃப்ஜே தூங்கிட்டே இருந்தார். ரெண்டு மூணு வாட்டி நாய் குலைச்சிட்டே இருக்குது. போயிட்டு அவரை வார்ன் பண்ணல, அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கீங்க. சரி, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு விஷயமாவது சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினப்பில் தான் உள்ளே சுற்றிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்க திரு திரு திருன்னு துஷர் முழிச்சிட்டு இருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, Aurora நினப்பில் தான் சுற்றிட்டு இருந்தேன்னு சொல்லாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவர் முழிக்கிற மொழியை பார்க்கும்போது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி Aurora தான் இருக்காங்கன்றதை விஜய் சேதுபதி போட்டு உடைப்பாரா, அதனால தான் நீ தப்பு பண்ண, கொஞ்சமாவது டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுன்னு சொல்லுவாரான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இவர் Kamrudin க்கு வந்துட்டு வழக்கம் போல் சண்டையை ஆரம்பிச்சிடறாரு, வாய் வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு. இவ யார் என்னோட பர்சனலை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ப கட் பண்ணால் ஆதிரையே ஆதிரை ஏதோ ஒரு Kamrudin ஓட பர்சனலான விஷயத்தை பற்றி Aurora கிட்ட சொல்லி வச்சிட்டாங்க. இந்த Aurora வந்துட்டு அப்படியே Kamrudin கிட்ட போட்டு கொடுத்துட்டு இருக்குது. உடனே வந்துட்டு இவங்க பாட்டுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. நீ யார் சொல்கிறதுக்கு, ரெண்டரை வருஷம்தான் வந்துட்டு நீ என் கூட ட்ராவல் பண்ண, ஆனால் நீ எப்படி என்னை பற்றி சொல்லலாம், உனக்கு என்ன தெரியும் என்னை பற்றி, விளையாட வந்தியா, அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே, என்னை பற்றி ஏன் பேசுகிற அப்படின்ற மாதிரி கோவமாக கேட்டுருக்காங்க. நான் என்ன பர்சனல் பேச சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆதிரை தெரியாத மாதிரி கேட்டுட்ருக்காங்க. உடனே Aurora வந்துட்டு போதும் நிறுத்து Kamrudin அப்படின்னு சொல்கிறேன். நீ என்னத்துக்கு என்ன நிறுத்த சொல்கிற, என்னாலலாம் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவள் சொன்னதெல்லாம் நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். நான் உங்ககிட்ட ரெண்டு நாளாக பேசல பற்றியா, யோசிச்சுட்டு இருந்தேன், எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன், அவள் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி Aurora சீன் போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சொல்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ வந்து நாடகம் ஆடிட்டு இருக்குது இந்த பயப்புள்ள அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த Aurora பயப்புள்ளையை தூக்குறதை விட்டு தேவையில்லாமல் அப்சராவை தூக்கிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. Aurora வை நெக்ஸ்ட் வீக்காவது தூக்குறாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.